ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. திருவள்ளுவர் திருமலரடிகள் போற்றி போற்றி. குருவருளாலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளாலும் திருவள்ளுவரின் திருவருளாலும் குறளும் கீதையும் என்ற தலைப்பில் நம் வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள பல கருத்துக்களை பார்க்க போகிறோம். திருக்குறளின் முதற் முதல் குறட்பா நம்ம எல்லாருக்குமே தெரிந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த குறள் எவ்வளவு ஆழமான பொருளை உடையது என்பது நம்முடைய அருட்குருநாதர் சுவாமிஜி அவர்கள் சொல்லும் பொழுதுதான் நமக்கு நன்றாக விளங்கும். ஏன்னா வேதாந்தத்தின் சாரம், வேத வேதாந்தத்துல வந்து ஈஸ்வரன், ஈஸ்வர தத்துவம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த படைப்பை உருவாக்கிய இந்த படைப்பின் தலைவரான ஜெகத் காரணமான அந்த இறைவனை பற்றி எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த அதே ஆழத்துடன் சுவாமிஜி அவர்கள் இந்த குறளை அணுகுவார்கள். குருநாதரை ஸ்மரித்து கொண்டு இந்த குறட்பாவின் பொருளை முதல்ல சிம்பிளா எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன சொல்றார் திருவள்ளுவர்? உலகு, உலகுனா நாம் காணக்கூடிய இந்த பிரபஞ்சம், இந்த உலகம், ஆதி பகவன் முதற்றே. ஆதி பகவன் என்று சொல்லக்கூடிய இறைவனை முதற்றேனா முதலாக, முதல்னா காரணமாக உடையதுதான். முதல்னு சொன்னா காரணம், ரா மெட்டீரியல்னு சொல்றோம்ல, கச்சா பொருள், ரிசோர்ஸ், சப்ஸ்டன்ஸ். சம்ஸ்கிருதத்துல உபாதான காரணம், பொருட்காரணம் சொல்லுவாங்க. எந்த பொருளால இந்த பிரபஞ்சம் ஆகி இருக்குன்னா இறைவன் தான் இந்த பிரபஞ்சமாக ஆகியிருக்கிறார். இந்த பிரபஞ்சம் யாரிடமிருந்து தோன்றி இருக்கிறது அப்படின்னு கேட்டா இறைவனிடமிருந்து தான் தோன்றி இருக்கிறது. இறைவன் தான் இதற்கு இதற்கு மூலப்பொருள்னு அர்த்தம். மூலப்பொருள் முதற்றே அப்படின்னு ஆணித்தரமா சொல்ல, நிச்சயமா இருக்கார். ஈஸ்வரஹ அஸ்தி, பிரம்ம அஸ்தி. அது வந்து இந்த தேற்றேகாரம் அவ்வளவு முக்கியம். இதற்கு என்ன உதாரணம் சொல்கிறார்? எழுத்தெல்லாம் அகர முதல, எல்லா எழுத்துக்களும் அ என்ற எழுத்தை முதலாக காரணமாக உடையது. இந்த உயிர்மெய் எழுத்துன்னு தமிழ்ல சொல்றோம், சம்யுக்த அக்ஷராணின்னு சம்ஸ்கிரு சம்ஸ்கிருதத்துல சொல்றோம் இல்லையா, அந்த கூட்டு எழுத்து. இதெல்லாம் எப்படி வரும்னா இக்கு பிளஸ் ஆ தான் கான்னு வரும். ஆக அந்த அ அப்படிங்கிற உயிரெழுத்து சேராம அந்த எழுத்துக்கள்லாம் உருவாக முடியாது. எப்படி எல்லாவற்றிலும் ஊடுருவி அந்த எழுத்து இருக்கிறதோ அப்படி இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறை இறை இறைமயமாக இருக்கிறது. இறைவன் தான் இந்த பிரபஞ்சமாக ஆகியிருக்கிறார். இந்த படைப்பின் உபாதான காரணம் இறைவன், அவரிடமிருந்து தான் இதெல்லாம் வந்திருக்கின்றன. அவர் மாறாம இருக்கார். அதாவது ரெண்டு அம்சங்கள், அவர் மாறாத பிரம்ம தத்துவமாக இருக்கிறார், மாயையுடன் சேர்ந்து ஈஸ்வரன் அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்ல வந்து இந்த படைப்பின் காரணமாக விளங்குகிறார் அப்படின்லாம் வேதாந்தத்துல ஆழமா படிப்போம். அந்த வேதாந்தத்துல கடவுளை பற்றி நம்ம எப்படி படிக்கிறோமோ அதை வந்து அப்படியே திருவள்ளுவர் நம்ம மனசுல ஆழமாக பதிகிற மாதிரி மிக எளிமையாக இங்க வந்து நமக்கு சொல்லியிருக்கார். சுவாமிஜி எப்பயும் சொல்லுவாங்க, இந்த திருக்குறள்ல இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து பத்து குறட்பாக்களை ஆழமாக சிந்தித்தால் தியானித்தால் அதுவே ஒரு பெரிய ஆன்மீக சாதனை அப்படின்னு. ஆக இந்த முதல் குறள்ல வந்து இறைவன் இந்த படைப்பின் காரணம். இப்போ தெரிந்ததை கொண்டுதான் தெரியாததை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். கடவுள் நமக்கு தெரியாதவர். நம்ம யாருமே கடவுள் அப்படின்னா ஒருத்தரை பார்த்ததே இல்லை. ஆனா அந்த உலகத்தை பாக்குறோம். உலகம் தெரிந்தது, கடவுள் தெரியாதவர். இப்ப வந்து நம்ம வீட்டுக்கு யாராவது வழி கேக்குறாங்கன்னா இப்பெல்லாம் கூகுள் மேப் இருக்கு. அந்த காலத்துல என்ன சொல்லுவோம், அங்க வந்தீங்களா, அங்க ஒரு ஸ்கூல் இருக்கா, அந்த அங்க ஒரு பச்சை கலர்ல ஒரு மெடிக்கல் ஷாப் அது மேல அப்படி எழுதியிருக்கா, அங்க ரைட்ல ஒரு சந்து இருக்கா, தெரிஞ்ச ஒரு இதை சொல்லிட்டு அங்க பாத்தீங்கன்னா எங்க வீடு இருக்கும் அப்படின்னு அடையாளம் சொல்றோம் இல்லையா. பொதுவா என்ன எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, இந்த மூன்றாம் பிறை வந்து ரொம்ப லைட்டா மெல்லிசா தான் தெரியும். அப்ப அந்த மூன்றாம் பிறையை பார்க்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தென்னை ஓலைக்கு மேல பாருங்க, அந்த மூணாவது ஓலைக்கு மேல ஆஹ் அங்க பாருங்க. அப்ப தெரிந்த ஒன்றை கொண்டு தெரியாத ஒன்றை விளக்குதல். அதே மாதிரி இந்த பிரபஞ்சம் தெரிந்தது, இந்த உலகம் தெரிகிறது, இந்த உலகத்தின் காரணமாக கடவுள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. சாஸ்திர பாணி இப்படிதான் வந்து சாஸ்திரம் அறிமுகப்படுத்துகிறது. ஜன்மாத்யஸ்ய யதஹ, எவரிடமிருந்து இந்த உலகம் தோண்டி தோன்றி இருக்கிறதோ, யாரிடமிருந்து இந்த பிரபஞ்சம் எல்லாம் இதெல்லாம் வந்திருக்கோ அவர்தான் இந்த படைப்பின் காரணம்னு சொல்றோம். இது திருக்குறள். கீதையில பகவான் என்ன சொல்கிறார், ஏழாவது அத்தியாயத்துல ஈஸ்வர தத்துவம் உபதேசம் தொடங்குகிறது இல்லையா, அங்க வந்து அபரா பிரகிருதி பரா பிரகிருத்தின்னு ரெண்டு சொல்றார். இந்த மாயையின் அம்சங்கள்லாம் சொல்லிட்டு அதெல்லாம் அபரா பிரகிருதி. ஆனா இதற்கெல்லாம் மேலான பரா பிரகிருதி ஒன்று இருக்கிறது. அது என்னது, பிரம்ம தத்துவத்தை தான் பரா பிரகிருத்தின்னு சொல்லிட்டு இது இரண்டும் சேர்ந்துதான் இந்த படைப்புக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதத்து இந்த ஸ்லோகத்தை படிக்கலாம். ஏதத்யோனீனி பூதானி சர்வாணீத்யுபதாரய அஹம் கிருத்ஸ்னஸ்ய ஜகதஹ பிரபவః பிரளயஸ்ததா. சர்வாணி பூதானி அனைத்து உடல்களும் என்னென்ன தோன்றிருக்கோ எல்லாமே, ஏதது யோனினி, ஏததுன்னா இந்த பராபிரகிருதி அபரா பிரகிருதி இரண்டின் சேர்க்கையை யோனினி, யோனினா காரணமாக உடையவை, யோனினா காரணம் தெரியும், யோனினி காரணமாக உடையவை. அகம் நான், கிருத்ஸ்னஸ்ய ஜகதக இந்த அனைத்து உலகத்திற்கும் பிரபவக தோற்றத்திற்கு காரணமாக இருக்கிறேன். தோற்றத்துக்கு மட்டும் காரணமா இருக்க இல்ல, ததா பிரளயக அனைத்தும் எனக்குள் ஒடுங்குகின்றன. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? தங்கம், தங்க கட்டி இருக்கு, அந்த தங்க கட்டியிலிருந்து நகை தோன்றி இருக்கிறது. அந்த நகை வந்து மீண்டும் அதை வந்து அதை உருக்கிட்டா என்னாகும், மறுபடியும் அது வந்து தங்கம் அதோடைய சோர்ஸுக்கே போகும் இல்லையா. அப்ப வந்து தங்கம் தான் வந்து நகையாக காட்சி அளிக்கிறதுன்னு சொல்றோம். அது மாதிரி இறைவன் தான் இந்த பிரபஞ்சமாக காட்சி அளிக்கிறார்.
இது அத்தனைக்கும் வந்து இது இது இந்த பிரபஞ்சம் அனைத்துக்கும் தோற்றமும் அவர்தான், இது அனைத்தும் நிலை பெறுவதும் அவரில்தான், இவை அனைத்தும் ஒடுங்குவதும் அவரில்தான். அவர் மாறாத ஒரு காரணமாவும் இருக்கார். இது இது அத்தனைக்கும் படைக்கிறதுக்கும் அவர்தான் காரணமா இருக்கார், படைப்பாகவும் இருக்கிறார். இத ரொம்ப அழகா பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்லுவாங்க. என்னன்னா, அதனாலதான் நம்ம நாட்டுல வந்து கடவுள் எங்க இருக்கார் அப்படின்னு கேட்டா எங்கேயும் இருக்கார் அப்படின்னு ஒரு சாதாரண படிக்காத ஒரு ஆள் கூட சொல்லுவான். ஏன் அப்படின்னா நம்மளோட கல்ச்சரே அந்த மாதிரி இருக்கு. பாரத பண்பாடே நம்ம வந்து எதை தான் வணங்கல, வீட்டுல வந்து வாசப்படி நிலவாசல் படியை வணங்குறோம். அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்ம கடவுளை பாக்குறோம். அது என்னன்னா இது வந்து ஊறி போன விஷயம். இப்ப வந்து ஆஹ் பிரகலாதன் வந்து சொல்றான், எங்க எங்க உங்க இந்த இந்த தூண்ல இருக்காரா அப்படின்னு கேக்குறாரு இல்லையா அவங்க அப்பா, எங்கடா அவங்க நாராயணன் இதுல இருக்காரானா, தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு பாடுறோம் இல்லையா. அப்ப எல்லா இடத்துலயும் இருக்கார் அப்படிங்கறத காட்டுறதுக்கு தான் அந்த கதையே, அந்த சரித்திரமே வந்தது. ஆக எங்கும் நிறைந்திருக்கிறார்னு எப்படி சொல்றார், அவர் தான் இதெல்லாம் ஆயிருக்கார். இப்ப தங்கம் முழு நகை முழுவதும் தங்கம் வியாபித்திருக்கிறது, அஹ் அலை முழுவதும் தண்ணீர் வியாபித்திருக்கிறது, கடல் முழுவதும் தண்ணீர் வியாபித்திருக்கிறதுன்னு சொல்ற மாதிரி இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கிறதுன்னு ஒரு வார்த்தைக்கு சொல்றமே தவிர அந்த இறை தத்துவம் தான் இதுவாக ஆகி இருக்கிறது, பிரபஞ்சமாக அப்படியே ப்ரொஜெக்ட் ஆயிருக்கு. இது அப்படியே திருவள்ளுவர் சொல்ற அதே கருத்து. அப்புறம் பத்தாவது அத்தியாயத்திலையும் பகவான் சொல்கிறார், புதாஹா பாவ சமன்விதாக. அங்க பக்தர்களை பத்தி பேசுறார். புதாஹானா அறிவாளிகள், பாவ சமன்விதாகனா இந்த படைப்பின் சூக்ஷ்மத்தை புரிந்து கொண்டவர்கள், இந்த படைப்பிற்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பை உள்ளவாறு புரிந்து கொண்டவர்கள், இந்த படைப்பு வந்து உண்மையா தோற்றமா அதெல்லாம் நன்றாக தெரிந்தவர்கள், இந்த படைப்பு யாரிடமிருந்து வந்தது, இந்த படைப்பு எப்படிப்பட்டது, இதெல்லாம் நன்றாக தெரிந்தவர்கள் தான் பாவ சமன்விதாக புதாகா பக்தர்கள். அவங்கள பத்தி சொல்றார், பாவ சமன்விதாக புதாகா, அதாவது இறை தத்துவத்தை நன்றாக உணர்ந்த பெரியவர்கள். அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா என்ன அவங்களுக்கு அவங்க வந்து இதி மத்வா பஜந்தே, இப்படி அறிந்து கொண்டு, மாம் பஜந்தே என்னை இவ்வாறு அறிந்து கொண்டு வழிபடுகிறார்கள். எவ்வாறு அறிந்து கொண்டு, அகம் சர்வஸ்ய பிரபவக, இறைவன் தான் எல்லாவற்றுக்கும் காரணமாக இரு, பிரபவகன அவரிடமிருந்து தான் எல்லாமே தோன்றுகிறது. மத்தக சர்வம் பிரவர்த்ததே, அனைத்தும் அவரிடத்தில் தான் நிலை பெறுகின்றன, ஒடுங்குகின்றன. இதி மத்துவா இவ்வாறு அறிந்து கொண்டு, இறைவன் தான் இந்த படைப்பின் காரணம் என்பதை அறிந்து கொண்டு அவர்கள் வந்து இறைவனை வழிபடுகிறார்கள் அப்படின்னு பகவான் அங்க பத்தாவது அத்தியாயத்துல சொல்றார். இது போன்று பல ஸ்லோகங்கள் இருந்து நம்ம சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒன்று ரெண்டு எடுத்துக்கிறோம். நமக்கு என்னன்னா விஷயத்தை சிந்திக்கணும். இறைவன் இந்த படைப்பின் காரணம், இந்த படைப்பின் மூல காரணம், உபாதான காரணம். இந்த படைப்பு இறைவனிடமிருந்து வந்திருக்கிறது, இறைவனில் நிலை பெறுகிறது, இறைவனில் ஒடுங்குகிறது அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த விஷயத்தெல்லாம் சேர்த்து சிந்திக்கிறோம். இந்த அற்புதமான குரட்பாக்களும் குறளும் இந்த ஸ்லோகங்களும் இது வந்து நம்ம மனசுல இணைத்து சிந்திக்கும் பொழுது சுவாமிஜி எப்பயுமே சொல்வார், இந்த அருளாளர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் சொற்களுக்கெல்லாம் அதிருஷ்ட சக்தி இருக்கு. நம்ம மனசுக்கு உயர்ந்த ஒரு பக்குவத்தையும் நல்ல தூய்மையையும் தெளிவான சிந்தனை சிந்திக்கின்ற ஆற்றலையும் மன வலிமையையும் அருள் அருளக்கூடியவை இவை.
கடவுளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிறோம். மூணே விஷயம் தானே தெரிஞ்சுக்கிறோம் நம்ம சாஸ்திரப்படி. நான் உண்மையிலே யாரு, இறைவன் உண்மையிலே யாரு, இந்த பிரபஞ்சம் என்பது என்ன, ஜீவ ஈஸ்வர ஜெகத், இது மூன்றின் உண்மைத்தான், அதாவது உள்ளவாறு அது அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதோட எசன்ஸ் என்ன, அது எங்கிருந்து வந்தது, அது உண்மையிலே என்ன, இதுதான் ஹோல் வேதாந்தம் கூறுகின்ற விஷயம். இதை தான் நம்ம குறளும் குறளிலும் கீதையிலும் படிக்கிறோம். தொடர்ந்து நாம் கற்பதற்கு குருநாதரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் திருவள்ளுவரும் அருள் புரிந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. திருவள்ளுவர் திருமலரடிகள் போற்றி போற்றி. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.